பக்தி பெருக்கோடு இணைந்திருக்கும் Bhakthi Vision Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தர்மம் பேசும் குரலும் பக்தி வழி காட்டும் பயணமும் ஆன்மீக உணர்வை உயிர்ப்பிக்கும் எண்ணங்களும் ஒன்றாக இணையும் இந்த தருணத்தில் இன்று நாம் பார்க்கப் போவது ஒரு சாதாரண கதை அல்ல. இது ஒரு நட்பு அல்ல. இது ஒரு சேவையும் அல்ல. இது ஒரு தத்துவம். உலகத்திலேயே மிக உயர்ந்த பக்தியின் வடிவமாக விளங்கும் ஒரு தெய்வீக பந்தத்தின் கதை. அனுமான் இராமரை ஏன் தாங்கினார் என்ற கேள்விக்கான ஆழமான ஆன்மீக விளக்கம்தான் இன்றைய பயணம். இந்த உலகத்திலே மிக வலிமையானவன் யார் என்று கேட்டால் பலரும் உடல் பலத்தைப் பற்றி பேசுவார்கள். மலை தூக்கும் சக்தி, எதிரிகளை வீழ்த்தும் வலிமை, ஆயுதங்களை ஏந்தும் தைரியம், இவையெல்லாம் தான் பலம் என்று நினைப்போம். ஆனால் உண்மையான பலம் வேறு. தன்னை விட உயர்ந்த ஒருவரை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் முழு மனதோடு தாங்குகிறவனே உண்மையான வலிமைசாலி. அந்த வலிமையின் உச்சமே அனுமான். ராமாயணம் நமக்குச் சொல்லித்தந்த மிகப்பெரிய பாடங்களில் ஒன்று இராமர் அனுமான் உறவு. இது ஒரு அரசனுக்கும் சேவகருக்கும் இடையிலான உறவு அல்ல. இது நண்பர்களுக்கிடையிலான சாதாரண நட்பும் அல்ல. இது தர்மமும் தியாகமும் அடக்கமும் முழுமையான சரணாகதியும் கலந்து உருவான ஒரு தெய்வீக பந்தம். அனுமான் என்பவன் வலிமையற்றவன் இல்லை. அவனிடம் அளவில்லாத சக்தி இருந்தது. ஒரே தாவலில் கடலை தாண்டினான். ஒரே கையில சஞ்சீவி மலையை தூக்கினான். தேவர்களே வியக்கும் ஆற்றல் அவனிடம் இருந்தது. ஆனால் அந்த சக்தி பற்றி அவன் ஒரு நாளும் பெருமை பேசவில்லை. ஏனென்றால் அனுமானுக்குத் தெரிந்த ஒரே உண்மை, உண்மையான பலம் எப்போதும் அடக்கத்தோடு தான் வரும். அப்படியானால் அனுமான் இராமரை ஏன் தாங்கினார் என்று நாம் கேட்கும்போது, அந்த தாங்குதல் உடல் ரீதியானதா என்று பார்க்கக்கூடாது. அனுமான் இராமரை தூக்கவில்லை. அனுமான் இராமரை சுமக்கவும் இல்லை. அனுமான் தாங்கியது இராமரின் உடலை அல்ல. அவர் தாங்கியது தர்மத்தை. அவர் தாங்கியது நீதியை. அவர் தாங்கியது இந்த உலகம் சரியான பாதையில் செல்ல வேண்டிய ஒழுக்கத்தை. ராமர் ஒரு மனிதர் மட்டும் அல்ல. அவர் நடமாடும் தர்மம், பேசும் சத்தியம், உயிருடன் இருக்கும் நீதியின் வடிவம். இராமர் நடந்த ஒவ்வொரு அடியும் இந்த உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு பாடம். அந்த பாதை தவறாமல் உலகம் முழுக்க சென்று சேர வேண்டும் என்றால் அதற்கு ஒரு சேவகர் தேவை. அந்த சேவகர்தான் அனுமான். ஹானுமன் இராமருக்கு முன்னால் நடக்கவில்லை, பின்னாலும் நடக்கவில்லை. அவர் நடந்த பாதையையே தன் உயிராகத் தாங்கினார்.
இராமர் பேசாமல் இருந்தாலும் அவர் மனதில் என்ன ஓடுகிறது என்பதை அனுமான் புரிந்து கொண்டான். இராமர் கேட்காமலேயே அவருக்கு தேவையானதை செய்து முடித்தான். இதுதான் உண்மையான பக்தி. கேள்வியில்லாத சேவை, எதிர்பார்ப்பு இல்லாத தியாகம். அனுமான் ஒருபோதும் இராமரிடம் நான் உங்களுக்காக இதை செய்தேன் என்று சொல்லவில்லை. இதற்கு என்ன கிடைக்கும் என்று நினைக்கவில்லை. எனக்கு என்ன புகழ் என்று கேட்டதில்லை. அவன் சொன்ன ஒரே பதில், நான் உனக்கு அல்ல, உன் பாதைக்கு நான். அந்த ஒரு வரி தான் அனுமானின் முழு வாழ்க்கை. இராமர் விழுந்தபோது மட்டுமல்ல, விழவே இல்லாத போதும் அனுமான் நின்றான். சுகத்திலும் நின்றான், துக்கத்திலும் நின்றான், வெற்றியிலும் நின்றான், தோல்வியிலும் நின்றான். இராமருக்கு தேவையான நேரத்தில் முன்னால் வந்தான். தேவையில்லாத நேரத்தில் நிழலாக இருந்தான். இதுதான் உண்மையான சேவை. இதுதான் உண்மையான பக்தி. அனுமான் கடவுளை தூக்கினான் என்பதால் பெரியவன் இல்லை. கடவுளின் வழியை உலகம் முழுக்கச் சுமந்ததாலே மகத்தானவன். அவன் வாழ்க்கை நமக்கு சொல்லித் தரும் பாடம் ஒன்றுதான். பக்தி என்பது கோவிலில் மட்டும் இல்லை. பக்தி என்பது வார்த்தைகளில் இல்லை. பக்தி என்பது செயல்களில். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருவர் சரியான பாதையில் நடக்க உதவுவதுதான் உண்மையான பக்தி. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையை பார்த்தால் நமக்கொரு இராமன் கிடைக்குமா என்று நாம் கேட்கலாம். ஆனால் அதைவிட முக்கியமான கேள்வி ஒன்று இருக்கிறது. நாமே ஒருவருக்கு அனுமான் ஆக முடியுமா? நம்மால் யாருக்காவது எந்த லாபமும் இல்லாமல், எந்த பெருமையும் வேண்டாமல் சரியான பாதையில் துணை நிற்க முடியுமா? முடிந்தால் அன்றுதான் இந்த உலகத்தில் தர்மம் உயிரோடு இருக்கும். அதுதான் அனுமான் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அதுதான் இராமர் நமக்கு காட்டிய வழி. இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை ஆன்மீகமாக மாறும். மனிதன் தெய்வீகமாக மாறுவான். இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் Bhakthi Vision Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தத்துவம் இன்னொருவரின் வாழ்க்கையை தொட வேண்டுமென்றால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தர்மம் பரவட்டும், பக்தி வளரட்டும். சிவ சிவ. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் அனுமான்.